வானம் தேஞ்சு போச்சு, பூமி காஞ்சு போச்சு, ஏழை எங்களை ஏமாத்தி. கிழக்கு இருட்டி போச்சு, மேக்க மறைஞ்சு போச்சு, காலம் எங்களை ஏமாத்தி.
மண்ணோடு மக்களையும் தத்தெடுத்த ராசா,
இன்னொரு கையங்களை பெத்தெடுத்த ராசா.
ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர.
மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். இவரது பெற்றோர் குமாரசாமி நாடார், சிவகாமி அம்மாள் ஆவர். இவர் 1954ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பணியாற்றினார். மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டத்தை தந்த பெரும் வள்ளல் நம் காமராஜர் அவர்கள். தொழிற்சாலைகள், அணைக்கட்டுகள், மின் திட்டங்கள் போன்ற பல திட்டங்களை உருவாக்கி தமிழ்நாட்டை வளமாக்கினார். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், இலவச சீருடை திட்டத்தின் மூலம் மாணவர்களிடையே வேற்றுமையை ஒற்றுமை செய்தவர் நம் தலைவர் காமராஜர் அவர்கள். ஆங்கிலேயர் ஆட்சியில் 7% இருந்த கல்வியை 37% கல்வியை அதிகரிக்க செய்தவர் நம் தலைவர் காமராஜர் அவர்கள்.
கரும நிற கண்ணன், ஆட்சியிலே நீ மன்னன், கல்விக்கு கண் திறந்த காமராஜரே, தாகம் தீர்க்க ஆணைகள் தந்த உன் கைகள், உன் போல் உயர்ந்தவர் இனி ஒருவர் பிறப்பாரோ? சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, நல்ல திட்டங்கள் தந்த காமராஜரே, உன் புகழ் வாழ்க வாழ்கவே. நன்றி.
காமராஜர் அங்கு உண்டு, பிறப்பிலே நெஞ்சம் உண்டா? காமராஜர் தூய்மை உண்டு. பிறப்பிலே மேன்மை உண்டா? பேச்சிலே மகிமை உண்டா? பிறப்பிலே மேன்மை உண்டா? பேச்சிலே மகிமை உண்டா? இவைகளால் இணைப்பானால் காமராஜர் அவரிடத்தில் எல்லாம் உண்டு. அறிவிலே இருந்த போதே ஆயிரம் தியாகம் செய்த பெருந்தலைவர் கருத்தை பேசினால் மாயவரம். படிக்கலாம் கலைகள் நூறு, பழகலாம் தியாகம் செய்ய, படிக்கலாம் அற்புதம் ஆயிரம், பொதிக்கலாம் சுவர்கள் எங்கும், நுழைக்கலாம் ஏழே கண்ணில், கணக்கிலே தானே ஆனால் தமிழுக்குள்ளே தமிழே ஆனால் போ. கணக்கொரு வாழ்க்கையை தீட்டாய், நாட்டை கணக்கொரு வாழ்க்கையே என்றார். கணக்கிட முடியாது.
பல வித்தைகள் செய்து நம்மிடையே உலா வந்த மாமனிதர், சிறந்த அரசியல் சாணக்கியர், தன்னை எந்திரமாய் அலங்கரித்துக் கொண்ட தியாகச் செம்மல், கல்வி இருளை அகற்றிய இளவரசர், மக்களுக்கு குரல் கொடுத்த நீதிமான், தலைகளை உருவாக்கிய முடிசிலா மன்னன், மக்கள்
ஏற்ப ஏழை மாணவர்களுக்கும் வசதியான மாணவர்களுக்கும் வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக கல்வி சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார் காமராஜர். ஒரு கோயில் திறந்தால் இந்துக்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு மசூதி திறந்தால் முஸ்லிம்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு சர்ச்சு திறந்தால் கிறிஸ்டின்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு நூலகம் திறந்தால் புத்திசாலிகளுக்கு மகிழ்ச்சி, ஒரு பள்ளிக்கூடம் திறந்தால் நம்ம படைத்த அந்த கடவுளுக்கே மகிழ்ச்சி என்று கூறியவர் நம் படிக்காத மேதை காமராஜர். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் கண்டதுண்டோ என்ற பாரதிதாசன் வரிகளுக்கு ஏற்ப, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் கண்டதுண்டோ என்ற பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப தமிழ் மொழியின் பெருமையையும் புகழையும் காக்கும் வண்ணம் 1959ஆம் ஆண்டு தமிழ் ஆராய்ச்சி குழு ஒன்றை உருவாக்கினார் காமராஜர். மண்ணை நாடாமல், பொன்னை நாடாமல், புகழை நாடாமல் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டே என வாழ்ந்த காமராஜர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி இயற்கை தேடினார். சாதாரண குடிமக்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆட்சி செய்தவர் காமராஜர் என்று சொல்வதை விட, சாதாரண குடிமகனாக பிறந்து ஆட்சி செய்தவர் காமராஜர் என்று சொல்வதை விட, அத்தகைய காமராஜரை, கல்வி சுடரொளி காமராஜரை போற்றி வணங்குவோம் என்று கூறி இம்மேடையில் பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வணக்கம். என் பெயர் சிவன்யா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். படிக்காத மேதை என்று அழைக்கப்பட்டாலும் தமிழகத்தில் அனைவரையும் படிக்க வைத்த தலைமகன் ஈன்றெடுக்காத தலைமகனாய் திகழும் பெருமைக்குரிய ஐயா காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். குழந்தைகள் பசியார பள்ளியில் இலவச மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஏழை பணக்காரன் என்ற பேதத்தை ஒழிக்க விரும்பியவர் பள்ளியில் இலவச சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். துணிந்தவனால் எதையும் செய்ய முடியும் என்பதற்கேற்ப கல்வி கூட இல்லாத ஒருவரால் நாட்டிற்காக இவ்வளவு நன்மையும் செய்ய முடியும் என்ற நிரூபித்து காட்டியவர். பள்ளியில் தலைமையாற்றிய காமராஜரை 1954இல் முதலமைச்சராக அரியணை ஏற்றி மக்கள் அழகு பார்த்தனர். முதலமைச்சர் ஆனதும் அனைத்து குழந்தைகளுக்கும் தொடக்க கல்வி இலவசமாக்கப்பட்டது. முதலமைச்சரானதற்கு பின்னர் தனது முதல் பணியாக ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தினை கைவிட்டு மூடப்பட்ட 6000 பள்ளிகளை திறந்தார். மேலும் 12,000 புதிய பள்ளிகளையும் திறந்தார். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்ற பாரதியின் வரிகளுக்கு இணங்க ஏழை பணக்காரன் வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக பள்ளிகளில் சீருடையை கட்டாயமாக்கினார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை கொண்டு வந்து ஏழை மக்களின் கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தினார். என் பெயர் அங்கதர்ஷினி. நான் ஏவிடி ஸ்கூலில் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஜான் பிரானை பற்றி பேச போகிறேன். ஜான் பிரானி என் தாய்மொழி தமிழுக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் எந்த
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஜான்சி ராணி. நான் 1828ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 19ஆம் தேதி வாரணாசி என்ற ஊரில் பிறந்தேன். நான் ஜான்சி. நான் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய வீரமங்கை ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய். நான் சிறு வயதிலேயே வாள்வீச்சு, குதிரையேற்றம், துப்பாக்கி சுடுதல் போன்ற கலைகளை பயின்றேன். நான் ஜான்சி ராஜ்யத்தின் ராணி. நான் ஜான்சி ராஜ்யத்தின் ராணி.
எங்க?
போ, முன்னாடி போ, முன்னாடி போ. நான் இங்கே இருந்து அது ரைட்டு. இங்கே கூட இல்லை, இங்கே கூட நிப்பாட்டு.
பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாள் விழாவை காமராஜர் யூத் பவுண்டேஷன் நடத்தும் 9ஆம் ஆண்டு விழாவிலே வருகை தந்திருக்கின்ற முன்னாள் மாண்புமிகு முன்னாள் அமைச்சரும் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் எந்நாளும் இந்த சமுதாயத்துக்கு குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் அருமை சகோதரர் அருமை அண்ணன் KT Rajendra Balaji அவர்களை காமராஜர் யூத் பவுண்டேஷன் குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று, அன்புக்குரிய இளைஞர், இந்த பவுண்டேஷனுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை தம்பி அருண் அவர்கள் உங்கள் மத்தியிலே உரையாற்றுவார்.
இங்கு இந்த காமராஜர் யூத் ஃபவுண்டேஷனின் 9ஆம் ஆண்டு திறமை திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள முன்னாள் அமைச்சர் என்றும் எங்கள் அண்ணன் மாண்புமிகு KT Rajendra Balaji அவர்களை.
காமராஜர் யூத் ஃபவுண்டேஷன் நடத்துகின்ற 9வது ஆண்டு விழாவை முன்னிட்டு அவருடைய 122வது பிறந்தநாள் விழா பள்ளி குழந்தைகளுக்கான திறமை திருவிழாவாக நம்முடைய இந்த மண்டபத்தில் மேலும் கீழும் சுமார் 700 மாணவிகள் கலந்து கொள்ளக்கூடிய போட்டி, பேச்சு போட்டி, நடன போட்டி, ஓவிய போட்டி, மாறுவேட போட்டி, இப்படி 4 வகையான போட்டிகளை நடத்தி பரிசளிப்பு விழாக்கள். நம்முடைய சிவகாசி பகுதியிலே அருமை தம்பிமார்கள் சாமி என்ற ராஜா அபினேஸ்வரன் அவர்களும், அருமை தம்பி கிருஷ்ணா குரூப்பை சேர்ந்த உரிமையாளர் அருமை தம்பி அருண்குமார் அவர்கள், சிவகுமார் அவர்கள், மணிகண்டன் அவர்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து நம்முடைய பகுதியிலே பெருந்தலைவருடைய பிறந்தநாள் விழாவை ஒரு வாரம் முன்பாக இல்லை பின்பாகவோ பெருந்தலைவருடைய பெயரிலே யூத் பவுண்டேஷன் அமைத்து குழந்தைகளை படிக்கின்ற மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்துகின்ற பணியை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் லட்சியமாக எடுத்துக்கொண்டது 3 விஷயங்களை. ஒன்று, ஏழை எளிய மக்களுக்கு நல்ல தண்ணீர் கொடுப்பதற்காக அணையை கட்டினார். இன்னொன்று, எல்லா குழந்தைகளுக்கும் இலவச கல்வி வேண்டுவதற்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இன்னொன்று, மாணவ மாணவர்கள் ஏழைகள் சுகாதாரமாக வாழ்வதற்காக அரசு மருத்துவமனைகளை எல்லா பகுதியிலும் ஏற்படுத்தினார். சுகாதாரம், கல்வி, குடிநீர் இவைகளிலே மூன்றிலும் அக்கறையோடு செயல்படுத்திய காரணத்தினால்தான் இன்றைக்கும் அவர் மறைந்துவிட்ட பின்பும் அவருடைய புகழை பெருமையை நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அவருடைய காலத்திலே தான் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பாடசாலைகளை நிறுவச் சொல்லி உத்தரவிட்டார். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அன்றைக்கு இருந்த ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை மாவட்டத்திற்கு என்று வைகை அணையை கட்டினார். தாமிரபரணி இப்படி சொல்லிக்கிட்டே போன கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளிலே பல அணைகளை கட்டி நீர்த்தேக்கங்கள் அமைத்து குடிநீர் பிரச்சனை வராமல் இருப்பதற்கு அன்றைக்கே திட்டம் தீட்டினார். மாணவர்கள் படிப்பதற்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து எல்லா மாணவர்களுக்கும் கல்வி வேண்டும் என்பதை ஊக்கப்படுத்தினார். சுகாதாரம் வாழ்வதற்காக தடுப்பூசிகளை கொண்டு வந்து கிராமப்புற மக்களுக்கு தடுப்பூசிகளை போட்டு அன்றைக்கு கொடிய நோய்கள் வராமல் இருக்க மக்களை பாதுகாத்தார். இப்படி மக்களுக்காக 9 ஆண்டுகள் அரசாட்சி செய்த நம்முடைய விருதுநகருக்கு சொந்தக்காரர் விருதுபட்டி என்ற கிராமத்தில் அவதரித்த பெருந்தலைவருடைய புகழை நம்முடைய விருதுநகர் மாவட்டம் அதில் முனைப்போடு இருந்து பணியாற்றி அவருடைய புகழுக்கு பெருமை சேர்ப்பது நமக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைக்கு காலையிலே.
இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது, ரொம்ப பெருமையான விஷயம். இது தம்பிக்கு உறுதுணையாக இருந்த காமராஜர் யூத் ஃபவுண்டேஷன் ஸ்பான்சர் பண்ணவங்க, பொதுமக்கள், குழந்தைகள், பெற்றோர்கள் அனைவருக்கும் நன்றி.
இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, என் தம்பிக்கு அம்மா அப்பாவுக்கு அப்புறம் என் மனைவி ரொம்ப சப்போர்ட்டு. அந்த பொண்ணுலாம் நேற்று சாயந்தரம் 7 மணிலேருந்து இங்கே இருக்கிறா. எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. என் குழந்தையாருக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். தம்பிக்கு ஒரு சின்ன ஒரு பாராட்டுக்காக இந்த ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் குழந்தைய நல்லா வளர்த்து நல்லா திறமையாக கொண்டு வந்துட்டீங்க. நீங்கள் செல்போனை மட்டும் தயவு செஞ்சு கொடுத்து பழக்காதீங்க. அது நம்ம தாய்நாட்டு பற்றையும் சொல்லி வளங்க. பொதுமக்களுக்கு அறம் என்ன, ஈகைனா என்னன்னு சொல்லி வளங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி.